Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் மெனு தான் பார்க்க போகிறோம். பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் என்ன இன்னைக்கு பேக் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. புளிக்குழம்பு செய்யலாம், அதுவும் அம்மா கை பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நான் புளியை ஊற போட்டேன். அதுக்கு ஒரு இருப்பு சட்டியில் நம்ம எவ்வளோ புளி ஊற போட்டிருக்கோமோ நமக்கு தேவையான அளவுக்கு அந்த காரத்துக்கு நம்ம வத்தலை எடுத்துக்கணும். ஏன்னா வத்தலை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஏன்னா மிளகும் சேர்த்து போடுவோம். ஸோ வத்தலை தனியாக வறுத்து எடுத்துட்டு அதே இருப்பு சட்டியில் நம்ம வந்து மீதி எல்லா சாமானையும் வறுத்துடலாம். மிளகு, ஜீரகம், மல்லி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் அரிசி, இது எல்லாத்தையுமே வறுக்கணும். இதில் மல்லி 2 டேபிள் ஸ்பூன் நான் போடுவேன். அதோட துவரம்பருப்போட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மல்லி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, துவரம்பருப்பும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு போடுவேன். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்து அதையும் நல்லா செவக்க இதை போல் வறுத்துக்கோங்க. மீதி பருப்பு வகையெல்லாம் கம்மி பண்ணிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட வேண்டியதான். அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நான் இன்றைக்கி வந்து இந்த புளிக்குழம்புக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பூண்டும் உரித்து வச்சுருக்கேன். இதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை இதோடு சேர்த்து அரைச்சிருங்க. வறுத்து அரைக்கணும்னு தேவையில்லை. எனக்கு பச்சையாக போட்டு அரைக்கிறது வந்து அந்த ருசி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட ஊற வச்சுருக்க அந்த புளியும் வறுத்து வச்சுருந்த வத்தலையும் சேர்த்து மொத்தமாக நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டுட்டு வந்துடுங்க. அடுத்த குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதே பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு உரித்து வச்சுருந்த பூண்டையும் வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட், இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா கலந்து விடுங்க. ஒன்று கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க எண்ணெயோட. அதுக்கப்புறம் புளிக்குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல நான் மிக்சி அரைச்சி வச்சுருந்த அந்த தண்ணியே சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு அதோட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதித்ததுக்கப்புறம் புளிக்குழம்பு எந்த அளவுக்கு ரெடியாகி வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடணும்னு தோணுச்சுன்னா எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் முதல்ல நிறைய எண்ணெய் சேர்த்துருந்ததுனால நான் திரும்ப எண்ணெய் விடலை.
ஆனால் எனக்கு குழம்பு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும்னு தோணுச்சு. அதனால் திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சேன். அதுக்கப்புறம் அது இந்த அளவுக்கு அது ரெடியாகி வந்துடுச்சு. கடைசியாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. குழம்பு ரெடி. இது நம்ம அம்மா ஆச்சி அவங்கெல்லாம் செய்கிற அதே பக்குவத்தில் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டாம். அப்படியே சுண்ட வச்சு சுண்ட வச்சு சாப்பிடுங்க. தோசை, இட்லி, சப்பாத்தி கூட இது சம்டைம் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நான் இதுக்கு கீரை கடைஞ்சி வச்சுருந்தேன். புளிக்குழம்பு வச்சாலே கீரை கடையிறது எப்போவும். அரைக்கீரை வாங்கி அதை வந்து இதே மாதிரி ஒரு 3-4 தண்ணியில் நல்லா கழுவி கீரை கடைஞ்சிருங்க, வேக வச்சு எடுத்துருங்க. அடுத்து நான் இதுக்கு வந்து கொஞ்சம் காலிஃப்ளவர் பக்கோடா வந்து 65 மாதிரி போட்டு அதுவும் பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி வந்து கொடுத்துருந்தேன். இதுதான் எங்கள் வீட்டோட இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் மெனு. புளிக்குழம்பு, கீரை கடைஞ்சது, அதோட சாதம், காலிஃப்ளவர் 65. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.